வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆள் யார் தெரியுமா? பல முறை தோற்றுட்டு ரிப்பீட்டடாக மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணி ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட, இலக்கோட, நோக்கத்தோடு ஓடுறாங்கள்ல, அவங்க தான் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஆள். ஏன்னா ஒரு முறை தோற்றுட்டோம் விட்டுருவோம் அப்படின்னு இல்லாமல் மறுபடி மறுபடி ரிப்பீட்டடாக நம் அந்த வேலையை செய்கிறவங்க தான் மிகப்பெரிய ஆள். ஓகேவா? கடமையை செய்தால் வெற்றி நிச்சயம். கடமைக்காக செய்தால் தோல்வி தான் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப் ஃபோரில் எத்தனை தடவையோ தோற்றிருந்தாலும் நம்மளுக்கான ஒரு வேலை வேண்டும், லைஃப்பில் வேலை இல்லாமல் நம்ம வாழ்வது எப்படின்னு மறுபடி மறுபடி ட்ரை பண்ணி வெற்றி பாதையை நோக்குங்க. எல்லாருக்கும் குரூப் ஃபோர் எழுதுவதற்கு ஆல் the best. நல்லபடியாக செய்யுங்க. Thank you.